வணக்கம். இந்த நாளில் சின்ன சின்ன வெளிச்சங்களில் இன்னொரு புதிய சிந்தனையை தெரிந்து கொள்வோம். முகமதியர்களுடைய குரானிலே, அந்த குரானை பற்றி எழுதிய ஒரு நூலிலே நான் படித்த ஒரு சம்பவம். நீங்கள் பரலோக ராஜ்யம், அதாவது ஹெவன், சொர்க்கத்துக்கு போகிற ரூட் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து உபவாசம் இருந்தால் பாதி தூரம் போகலாம், கடவுளுக்கு வழிபாடு செஞ்சால் ஒரு முக்காவாசி போகலாம், ஆனால் அடுத்தவனுக்கு உதவி செஞ்சால் தான் சொர்க்கத்துக்குள்ளேயே போக முடியுங்கிற சென்ஸில் ஒன்று படிச்சிருக்கேன் நான் ரொம்ப நாளைக்கு முன்னால். அதாவது பரலோக ராஜ்யத்துக்கு போகணுங்கிறது தான் நம்முடைய அல்டிமேட் ஹேம். அதுக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் குழந்தையை போல் ஆகணும்னு பைபிள் ஒரு இடத்துல போட்டிருக்கு. இன்னொரு இடத்துல போட்டிருக்கு, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யத்துக்கு போகலாம் இல்லை, பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது அப்படின்னு ஒரு வசனம் எல்லாருக்கும் தெரியும். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. இந்த சமீபம்ங்கிற சொல் நமக்கு தெரியும், கிட்ட இல்லையா? இப்போ இன்னும் ஒரு ஒரு இன்னும் இன்னும் ஒரு அஞ்சு ரெண்டு அடி எடுத்து வச்சுன்னா அந்த பில்டிங் வந்துடும், கிட்ட வந்துருச்சுன்னு சொல்லும். கிட்ட வரதில்லை இல்லை, நம்ம அந்த சர்ச்சு இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் கிட்ட வந்துடும்னா கிட்ட வராது, நாம தான் அந்த இடத்துக்கு போகிறோம். இந்த இடத்துல ஒரு வசனம் சொல்லப்படுகிறது, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம், அடிக்கடி பல இடத்துல கேட்டிருக்கிற வசனம். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்குது. மனம் திரும்பணும். ஸோ பரலோக ராஜ்யத்துக்கு போகிறதுக்கு ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷன் மனம் திரும்பணும். இப்படி மனம் திரும்பிட்டா என்ன நடக்கும்னா, நீ பரலோக ராஜ்யத்துக்கு கிட்ட போயிடுவேன்னு சொல்லலை, பரலோக ராஜ்யம் சமீபமாக கிட்ட வந்துருச்சு, உன் கிட்ட வந்துடணும். அப்போ மனம் திரும்புகிறவர்கள் இருக்கிற இடமே பரலோக ராஜ்யம் அப்படின்னு இதுக்குள்ள ஒரு அர்த்தம் இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க. பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம போகணும்னா ஃபர்ஸ்ட் தகுதி நான் மனம் திரும்பணும். மனம் திரும்பிட்டா ரெண்டு நடக்குது. ஒன்று, பரலோக ராஜ்யமே பக்கத்தில் வந்து நீ போக தேவையில்ல, அதுவே வந்துடும், உன் கிட்ட வந்துடும். இன்னொன்று, அப்படின்னு கிட்ட வந்துடும்னா அப்போ நாம போக தேவையில்லையானா, மனம் திரும்புகிறவர்கள் இருக்கிற இடமே ஒரு பரலோக ராஜ்யம் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். அப்போ பரலோக ராஜ்யம் வந்து எங்கேயோ எப்படியோ எப்படியோ இருக்கும்ல. கிறிஸ்தவர்கள் உண்மையான மனம் திரும்புதலோடு இருக்கிறவர்கள். எப்படி சார் மனம் திரும்புதலோடு இருக்கிறவங்க இங்கேயே பரலோக ராஜ்யம் வரும்னு சொல்றீங்கன்னா, அந்த இடத்துல பிரச்சனை இருக்காது, சந்தேகம் இருக்காது, சண்டை இருக்காது, கருத்து வேறுபாடு இருக்காது, பொறாமை இருக்காது. இதெல்லாம் இல்லாத இடம் தானே பரலோக ராஜ்யம். எனவே மனம் திரும்பி பரலோக ராஜ்யத்தை சமீபமாக்கிக் கொள்ள வேண்டும். இப்படி புரிஞ்சுக்கலாம். நான் பரலோக ராஜ்யத்துக்கு போகணும், அதான் என்னுடைய அல்டிமேட் எய்ம். ஆனால் நான் நினைச்சா பரலோக ராஜ்யத்தை என் பக்கத்தில் கொண்டு வந்துட முடியும். எப்படி? மனம் திரும்பி. மனம் திரும்புதலுக்கான எல்லா குணங்களையும் என்னிடத்தில் வருகிற பொழுதும் நான் இருக்கிற இடம் பரலோக ராஜ்யமாக மாறும். என்னை சுற்றி இருக்கிறவர்கள் என்னுடைய நெருக்கத்தை, என்னுடைய உறவையே பரலோக ராஜ்யமாக கருதுவார்கள் என்கிற உண்மையும் இதற்கு பின்னால் அடங்கியிருக்கிறது என்கிற ஞான வெளிச்சத்தோடு இந்த நாளை தொடங்குவோம்.